பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது திடுக்கிடும் பல தகவல்கள் வந்திருக்கு. அதுக்கிடையில் கரடியே காரி துப்புன இந்த சம்பவம் நம்ம பார்த்துருப்போமா? ஏன் சவுக்குக்கு பேமெண்ட் கொடுக்கலன்ற அளவுக்கு தான் இந்த சம்பவம் இருக்குது.
இலை உளுந்துருக்கியா? இந்த பாரு, அந்த இந்த சொ- போய் அவங்க வீட்டுக்கு போய் அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்றது முறையா? என்ன அரசியல்வாதி நீங்க?
எத்தனையோ ஒரு மன வேதனைகளுக்கு மத்தியில், பணத்துக்காக மக்கள் விலை போயிட்டாங்க அப்படிங்கிற வேதனைகளுக்கு மத்தியில், பெத்த பிள்ளைகளே சாவு கொடுத்துட்டு விஜயை பார்த்தா போதும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு மத்தியில் ஒரு மான தமிழச்சியும் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நினைக்கிறது ஒரு ஆறுதல்.
அதனால நான் வந்து ஆறுதல் தான் எனக்கு பெருசாக எதிர்பார்க்குறேன் சார். நான் பணத்தை வந்து எதிர்பார்க்கல. பணத்தினால வந்து என் உயிரை, என் கணவனோட உயிரை வந்து யாராவது திருப்பி கொடுக்க முடியாது.
பல பேர் இறந்துருக்காங்க, நாற்பத்தி ஒரு மரணங்கள் நடந்ததுன்றதை தாண்டி மிகப்பெரிய திடுக்கிடும் தகவல், அதாவது வந்து பெண்கள் வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளானாங்க அப்படின்றத கேட்கும் போதே மனசு அவ்வளவு வேதனையாகவும் வலியாகவும் இருக்குது.
சார் நீங்கள் என்ன நினச்சி சார், எனக்கு ரத்தம் கட்டி இருந்துச்சுங்க சார். சொல்ல போனால் ரத்தம் கட்டி இருந்துச்சு. அது.
பணம் கொடுத்தால் எதை வேணா செய்ய தயாராக இருக்கும் பிஸ்மி இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போவானா அப்படிங்கிறதான் ஒரு அதிர்ச்சி விட்டும் தகவலே.
இந்த முடிவை விஜய் எடுப்பதற்கு காரணமே சிபிஐ குழுவினருடைய அறிவுறுத்தல்.
செய்தி தொடர்பாளர் வைக்காம, அதாவது ஆதரவாளர்கின்ற பேர்ல கண்ட கண்ட நாய்களை எல்லாம் பேச விட்டு தவெகவுக்கு ஆதரவாக பல ஆயிரம் காரணங்களை கொட்டும் போது செய்தி தொடர்பாளர்கள் எங்கடா?
காலையில போயிட்டு சத்திரத்துக்கான அட்வான்ஸ் கொடுக்குறாங்க, மாலையில திருப்பி சத்திரத்துக்கான அந்த இதை வந்து ரிட்டர்ன் பண்றாங்க.
ஒரு பண்ணையார் மனநிலையிலிருந்து தவெக இன்னும் வெளியில வரல, அது எப்போதும் வெளியில வராது. விஜய் எப்போதும் பண்ணையார் மனநிலையில தான் இருப்பாருங்கிறதுக்கு ஆக சிறந்த உதாரணம் இதுதான்.
நீங்க பாத்தீங்கன்னா அது ஒரு குறுக்கு சந்து, அவர் அந்த வீட்டுக்குள்ள போயிட்டே வர முடியாது.
இதன் முழு விவரங்களையும் ஆழ்ந்து ஆலோசிச்சு நம்ம இந்த காணொலி எடுக்கிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனிச்சு தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
தவெக வந்து மகாபலிபுரத்தில் ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க. கூட்டம் கூட இல்லை, ஒரு உள்ளரங்கு எடுத்து அதில் நிறைய ரூம்களை புக் பண்ணி அதன் மூலமாக இங்கே கரூர்லேருந்து மக்களை அங்கே வரவழைச்சி பார்த்துருக்காங்க. இதெல்லாம் சாதாரண சம்பவம். இந்த சாதாரண சம்பவத்துக்கு இடையில ஒரு ஹைலைட்டான சம்பவத்தை சவுக்கு செஞ்சிருக்காரு. என்ன செஞ்சிருக்காருன்னா,
இலை உளுந்துருக்கியா? இந்த பாரு, அந்த இந்த சொல்றாங்களே அந்த பழனி அம்மா கோகிலா, ஒண்ணுக்கு பதினொன்று வயசு, ஒண்ணுக்கு பதினாலு வயசுயா?
டேய் எழவு விழுந்திருக்குடா, எழவு விழுந்திருக்கு, நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிருக்கான், எழவு செய்தி அது.
நீ போய் அவங்க வீட்டுக்கு போய் அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்றது முறையா? என்னங்க?
சரியான கேள்வி.
இது கேள்வி சரியானது தான். இதை எல்லோரும் கேட்டிருந்தா நம்ம வந்து இதை இவ்வளவு டீப்பாக பேச போகிறதில்ல. ஆனால் இதை சவுக்கு பேசியிருக்காரே, சவுக்கு சங்கருக்கு திடீர்னு என்ன ஆச்சு? ஏன் சவுக்கு இந்த அளவுக்கு இறங்கி பேசணும்? ஏம்பா தாவேகாக்காரங்களா, சரியான பேமெண்ட்டை கொடுத்தா அவர் வந்து இது சரிங்க, இது ரொம்ப ரொம்ப சரி. அவர் வந்து அங்கே போயிருந்தால் என்னென்ன இஷ்யூலாம் ஆயிருக்கும் தெரியுமா? இன்னைக்கு வந்து மற்றவர்கள் பேசுவதை தாண்டி உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக பேசியிருப்பார். இது புரியாமல் சவுக்குக்கு பேமெண்ட் கொடுக்காம, சவுக்குலாம் இவ்வளவு நியாயமாக பேசுகிற நபரே கிடையாது. அவன் வந்து பணத்தை கொடுத்துட்டு இலையில எதையாவது திங்கக்கூடாததை வச்சு தின்னுடான்னு சொன்னால் திம்பான். அதான் அவனுடைய வேலையே. அவனை சரியாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு நிறைய வந்து விளம்பரம் கொடுத்ததே சவுக்கு தான். அவனுக்கே பணம் கொடுக்காம அவன் இந்த அளவுக்கு உங்களுக்கு எதிர்ப்பாக பேசுகிற அளவுக்கு ஆயிடுச்சு பாருங்க. கரடியே காரி துப்பிருச்சு அப்படிங்கிற மாதிரி சவுக்குக்கு என்னாச்சுன்னு தெரில, தாவேக்காவை போட்டு பொழந்திருக்கான். எல்லாம் நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க. அவர்களுக்கு நீங்கள் ஆதரவு சொல்லாம, ஏமா ஏமா நீ மகாபலிபுரம் வா, நான் உனக்கு ஆறுதல் சொல்கிறேன்றது எந்த விதத்தில் ஏற்புடையதுன்ற கேள்வியை சவுக்கு கேட்டது. கேள்வி சரியானது, கேட்ட நபர் தவறானவராக இருக்கார். இதுக்கு இடையில ரொம்ப அதிர்ச்சி ஊட்டக்கூடிய தகவல் என்னன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அந்த கூட்டத்தில் சிக்கி கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க, அது நமக்கு தெரியும். ஆனால் அதை விட அதிர்ச்சி ஊட்டக்கூடிய தகவலை ஒரு பெண், ஒரு வாலிப பெண் அந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்க. கேட்கும் போதே வந்து மனசு பதைக்குதுங்க.
அது எது நடக்கக்கூடாதோ எல்லாமே நடந்தது அப்படின்னு சொன்னோம். தேவையில்ல கிழிச்சு விட்டது எல்லாம் பண்ணது எல்லாமே சொன்னோம் சார்ட்ட.
அது மட்டும் இல்லை, இதெல்லாம் பொய்யா இருக்குமோ அப்படின்னு நினைக்கும் போது அவங்க கூடுதலாக ஒரு சில தகவலையும் சொல்கிறாங்க.
அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் எங்கெங்கே கையை வைக்கக்கூடாது அங்கேயும் எல்லாமே கை வச்சாங்க. அதுலேருந்து நாங்கள் மீண்டு வரக்கூடிய சால்ல எங்கள்கிட்ட இல்லை.
உண்மையிலே ஒரு கூட்டத்துக்கு போயிட்டு வந்து பெண்கள் இப்படி பேசுகிறத இது வரைக்கும் நான் வந்து கேட்டதே இல்லை. திமுக கூட்டத்துக்கு கூட போயிருக்காங்க, பாலியல் சீண்டல்களுக்கு காவல்துறையே உள்ளாக்கி இருக்கு. நம்ம அதை வந்து நியாயப்படுத்தலை. ஒரு கூட்டத்தில் இதை வந்து நீங்கள் கேட்கலாம், பார்த்தீங்களா கரூரில் வந்து திமுக காரங்க உள்ளே பூந்துட்டாங்க, அதனால் வந்தது தான் இது அப்படின்னு நினைக்க. அங்கே வந்து திமுக காரங்க பூந்ததுக்கான, கத்தியை வச்சு கிழிச்சதுக்கான, கூட்ட நெரிசலை ஏற்படுத்தியதற்கான எந்த ஒரு ஆதாரமும் எந்த ஒரு விடயமும் அங்கே வந்து இது வரைக்கும் வெளியில் வரல. பல ஆயிரம் காணொலிகள் வெளியில் வந்திருக்கு. ஒவ்வொருவரும் தன்னுடைய அலைபேசியில் படம் பதிவு செஞ்சு வெளியில் அனுப்பியிருக்காங்க. ஏன் செருப்பு எடுத்து வீசினார் என்பதற்கு கூட தெளிவான காணொலிகள் வந்துருச்சு. இதற்கிடையில் ஏன் திமுக காரங்க உள்ளே பூந்ததையோ கத்தி வச்சு கிழிச்சதையோ எதுவுமே வெளியில் வரலை. மருத்துவ சிகிச்சைகளில் அவங்களுக்கு அப்படி ஒரு சம்பவம் நடந்ததா எதுவுமே தெரியல. ஆனால் இந்த பெண் சொல்கிறாங்க, நாங்கள் அங்கேருந்து வெளியில் வரும்போது மேலே துப்பட்டா கூட இல்லாமல் தாங்க நாங்கள் வெளியில் வந்தோம், துப்பட்டா கூட இல்லாமல் தான் வெளியில் வந்தோம், துணிகள்லாம் அங்கங்கே கிழிஞ்சிருந்துச்சு. இது வந்து ஒரு கூட்ட நெரிசலில் நடக்கக்கூடிய சாதாரண சம்பவம். ஆனால் கை வைக்கக்கூடாத இடத்துலலாம் கை வச்சாங்க. எங்களுக்கு மார்பக பகுதியில் ரத்தம் கட்டிட்டு இருந்துச்சு. இது எவ்வளோ ஒரு கொடூரமான வார்த்தை பாருங்க. கை வைக்கக்கூடாத ஒரு பெண்களை கை வைக்கக்கூடாத இடத்துல கை வச்சிருக்காங்க. இது செஞ்சது யாரு? தாவேகாக்காரங்க தான்.
அங்கே திமுக காரங்களாம் யாரும் உள்ளே போகலை. ஆனால் அந்த தவெக தற்குறிகள் ஒரு மரண ஓலம் கேட்கக்கூடிய ஒரு இடத்துல, ரொம்ப ரொம்ப ஒரு கொடூரமான சம்பவம் நடந்துட்டு இருக்கிற இடத்துல நாற்பத்தி ஒரு பேர் மரணிச்சு உயிர் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, உயிர் பிழைச்சி வெளியில் வந்தால் போதுன்ற இடத்துல கூட எவ்வளோ ஒரு வக்கரமாக நடந்திருக்காங்க பாருங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு நாள் நடந்துக்க முடியுமா அப்படின்னா அந்த தற்குறிகளை தவிர வேற யாராலும் நடக்க முடியாது. இப்போ உங்களை நம்பி வந்திருக்காங்கப்பா, உங்கள் கூட்டத்திற்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய முழு பொறுப்பு உங்களோடது. இதை கேட்டு விஜய் வந்து கண்ணீர் சிந்தினாராம். கண்ணீர் சிந்தி என்ன பிரயோஜனம்? ஒரு ஒரு கூட்டத்தை ஒழுங்காக வளர்க்க முடியாத நீ எதுக்கு அந்த கட்சியை நடத்தணும் சொல்லுங்க பார்ப்போம். அந்த இது இவங்க வந்து வெளியில சொல்லிட்டாங்க, இவங்க கூட வந்த அவங்களோட சித்திக்கும் இதே நிலைமை தான், கை வைக்கக்கூடாத இடத்தெல்லாம் கை வச்சிருக்காங்க அவங்ககிட்டையும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எத்தனையாயிரம் பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு பேர் வெளியில சொல்ல கூச்சப்பட்டிருப்பாங்க. இதை விட வெட்கம் வேற எதுவுமே இல்லை. உண்மையிலே மன வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விடயம். இதற்கிடையில நம்ம வந்து ரொம்ப இந்த கரூர் சம்பவத்திலேருந்து பணம் இருந்தால் எதை வேணால் செய்யலாம். இப்போ பணம் இருக்கிறவன் யாரை கொன்னாலும் தவறு கிடையாது. இப்போ நம்ம அங்கே மா மகாபலிபுரம் போய் வந்தவங்க கூட நிறைய பேர் சொல்கிறது, எங்களுக்கு வந்து தனி அறை கொடுத்தாங்க, எங்களை வந்து ரொம்ப இவ்வளவு செலவு செஞ்சு பார்த்துக்கிட்டாங்க. அவங்க வந்து பிள்ளைகள் இறந்ததையோ போனதையோ அவங்க வந்து பெரிய வலியாக வேதனையாக தெரியல. எல்லா பெற்றோர்களுக்கும் ஒரே ஒரு இது என்ன இருக்கணும், கோடி கோடியாக பணம் கொடுத்தால் கூட என் பிள்ளைக்கு ஈடாகாது. இதுதான் ஒரு பெற்றோருடைய ஒரு கனவாக இருக்கும். அவங்க பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னா தன்னுடைய உயிரை கொடுத்தும் காப்பாற்றக்கூடியவர்கள் பெற்றோர் மட்டும்தான். ஏன்னா மற்றவங்க யாருமே வந்து அதை வந்து செய்ய மாட்டாங்க. ஒரு பிள்ளைக்கு ஒன்று ஆக போகுதுன்னா ஏன் உயிர் போனாலும் பரவாயில்ல, என் பிள்ளை உயிர் பிழைக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் பெற்றோர்கள். ஆனால் இங்கே கரூர் சம்பவத்தில் இவங்க வந்து இருபது லட்ச ரூபா கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக என்னென்னவோ காணொலிகள்லாம் வெளியில் வந்துச்சு. அதற்கு இடையில் மனது ஆறுதல் அளிக்கும் விதமாக நம்ம நம்மளுக்கு வந்து உண்மையிலே ஒரு மான தமிழச்சி கரூரில் வாழறா அப்படிங்கிறதுக்கு இவங்க ஒரு உதாரணம்.
எனக்கு வந்து இருபது லட்ச ரூபா பணம் வேணாம்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டேங்க சார். நான் பேங்க் மூலியமா ஆர்டிஜிஎஸ் பண்ணி நான் லெட்டர் இன்ஃபார்ம் பண்ணி கொடுத்து என் விருப்பம் இல்லாமல் போட்டிருக்காங்கன்னு சொல்லி.
எப்படி அனுப்பிச்சிங்க மேடம்? ஆ. ம்.
இவங்க எனக்கு பணம் முக்கியம் இல்லைங்க, பணம் வந்து எனக்கு முக்கியம் இல்லை, எனக்கு வந்து ஆறுதல் தான் முக்கியம். இப்போது இவங்க வந்து இருபது லட்ச ரூபா அனுப்பின அன்னைக்கே அந்த இருபது லட்ச ரூபாயை திருப்பி அனுப்பியிருக்கலாம், எனக்கு பணம் வேணான்னு சொல்லி. ஆனால் இன்னைக்கு அனுப்புகிறாங்கன்னா என்ன காரணம்னா, என் வீட்டில் என்னுடைய கணவர் இறந்துருக்காரு, நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், என்னை வந்து நீ ஆறுதல் சொல்லாமல் என்னை நேரில் பார்க்காம மகாபலிபுரம் வா அப்படின்னு கூப்பிடுறது எந்த விதத்தில் நியாயம்? நீங்கள் இதுக்கு முன்னாடி வீடியோ கால் பேசுனீங்க, அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். இதை வேற அந்த தவிட்டு தற்குறிக இதையும் வந்து திருச்சி வெளியிடுறாங்க. பத்து நாளுக்கு முன்பு வந்து இவங்க வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசுனாங்க, இன்னைக்கு விஜய்க்கு எதிர்ப்பாக பேசுகிறாங்கன்னா இதுக்கு திமுகவுடைய சதி இருக்குது அப்படின்னு பேசுகிறாங்க. இவங்களுக்கு எது எடுத்தாலும் திமுகவுடைய சதி.
ஏன் மனசு திருந்தக்கூடாதா? தற்குறித்தனத்துலேருந்து வெளியில் வரக்கூடாதா? அவர்களுக்கு உண்மையை உணரக்கூடிய அந்த சூழ்நிலை ஏற்படக்கூடாதான்றதான் இப்போ கேள்வியாக இருக்குது. நாம் என்ன கேட்குறோம்னா, இவங்க பத்து நாட்கு முன்பு வந்து விஜய் வந்து வீடியோ காலில் பேசினார், நேரில் வரேன்னு சொல்லியிருக்காரு, காவல்துறை அனுமதி கொடுத்தால் நேரில் வந்துடுறோன்னு சொல்லியிருக்காரு. இதை தான் அவங்க வந்து பேசியிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, இப்போவும் அதிலேருந்து மாறலை. விஜய் நேரில் வருவார்னு எதிர்பார்த்தோம், நேரில் எங்கிட்ட வருவார்னு எதிர்பார்த்தோம், ஆனால் அவர் இது வரைக்கும் வரலை. வராதது மட்டும் இல்லை, எங்களை இங்கேருந்து வர சொல்கிறதுனால எனக்கு வந்து அது மிகப்பெரிய மன உளைச்சல். எனக்கு வந்து பணம் முக்கியம் இல்லை, ஆறுதல் தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கேருந்து போனவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் காலில் விழுந்தாருங்க விஜய், எங்கள் காலில் விழுந்து எங்களை வந்து மன்னிப்பு கேட்டார். உங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட விஜய் பொது தளத்தில் இந்த சம்பவத்திற்கு நான் பொறுப்பேற்கிறேன்ற வார்த்தை கூட ஏன் சொல்லலை? கூட்டுன்னு போய் வச்சுட்டு ஒரு தனி ரூமில், எம்பா இதெல்லாம் எப்படிப்பா ரூம் போட்டு அழுகுற கதையா அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு இருக்குது. நான் அந்த வேதனையெல்லாம் தாங்காமல் ரூம் போட்டு அழுதேன் அப்படின்னு வரல, அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு பொது வெளியில் ஒரு ட்விட்டரில் ஒரு அறிக்கை, நேற்று ஒரு அறிக்கை விட்டுருக்கீங்க, நெல்மணிகள்லாம் காப்பாற்ற முடியாத வக்கற்ற திமுக அரசுன்னு ஒரு அறிக்கை விட்டுருக்கீங்க. சரியா? உண்மையிலே விவசாயி மேலே உங்களுக்கு அக்கறை, ஒரு அரசியல் தலைவராக சரியான வேலையை செஞ்சுருக்கீங்க. இப்போது இறந்து போயிருக்காங்க. இந்த மரணத்திற்கு என்னை நம்பி வந்தவர்கள் இறந்து விட்டார்கள், அதற்கு ஒரு வகையில், இது முழு பொறுப்பு நான் கிடையாது, ஒரு வகையில் நானும் பொறுப்பு, உண்மையிலே இது எனக்கு வேதனையாக இருக்கிறது அப்படின்னு பேச தவறிட்டு, முதல்வர் சார் என்னை பழி வாங்கணும்னா என்ன பழி வாங்குங்க, என்னை சார்ந்தவங்களை விட்டுருங்க அப்படின்னு சினிமா வாசனமெல்லாம் பேசிட்டு இப்போ வந்து காலில் விழுந்து அழுதுனாரு, கதறி கதறி அழுதாரு, கண்ணீர் சிந்தி அழுதாரு, மெலிஞ்சிட்டாரு, உடம்புல வெறும் எலும்பு தான் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் என்ன மாதிரியான உருட்டு, உண்மையிலே புரியல. அதுலேயும் ஒரே ஒரு மானத்தை முழைச்சி இவனுங்க பண்ண திருட்டுத்தனம் பாருங்க. அவங்க பண்ண வேலையை விட இவங்க போகலை, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அந்த இறந்தவரோட அக்காவை கூப்பிட்டு போயிருக்காங்க. பணம் இவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு, இறந்தது இவங்களோட கணவர். ஆனால் கூட்டிட்டு போனது இவங்க வரமாட்டாங்கன்னு உடனே அந்த முப்பத்தெட்டு குடும்பமும் வந்துருச்சுன்னு சொல்லணும் இல்லையா? முப்பத்தெட்டு குடும்பமும் வந்துருச்சு, யாருமே மிஸ் ஆகலை, எல்லாரையும் கூப்பிட்டு வந்துட்டோம். ஏன்னா ஒருவர் வரலைன்னா ஏன் வரலன்ற கேள்வி வரும். அதனால் பாதிக்கப்பட்ட அந்த இறந்து போனவருடைய அவங்க அக்காவை கூட்டிட்டு போயிருக்காங்க, இவங்க கிட்ட தகவல் எதுவும் சொல்லாமல். இப்படிப்பட்ட திருட்டுத்தனங்களை செய்யக்கூடிய இந்த தவெக என்னைக்கு திருந்தும்? இப்போ இவங்க வந்து மாற்றி பேசினாங்கன்னா இவங்க வந்து திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள்ன்றது உண்மையை யாரும் பேசிடக்கூடாது. இப்போது இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பல பேர் பல காரணங்கள் சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த நாய் இருக்குல்ல, நாய் எலும்பு துண்டு போட்டால் அதை எடுத்து சாப்பிட்டுருச்சுன்னா உடனடியாக வால் ஆட்டிக்கிட்டு அவங்களுக்கு ஆதரவாக இருக்கும். அது இந்த நாய் தான்.
இந்த முடிவை விஜய் எடுப்பதற்கு காரணமே சிபிஐ குழுவினருடைய அறிவுறுத்தல்.
ஓகே.
இவர்கிட்ட மட்டும் சிபிஐ வந்து சொல்லிருச்சு, இவர்கிட்ட மட்டும் சிபிஐ வந்து சொல்லிருச்சு, எப்பா நீ வந்து இதுக்கப்புறம் வந்து எங்கேயும் போய் பார்க்காத, உங்களுக்கு வந்து அதுக்கு அனுமதி கிடையாது, நீங்கள் மகாபலிபுரத்தில் வந்து பா வைக்க வச்சு பாருங்க, அதுக்கு அனுமதி இருக்குது.
இல்லை, உண்மையிலே நம்மளுக்கு உண்மையிலே ஒரு விஷயம் புரியவே இல்லை. சிபிஐ இதையெல்லாம் சொல்லுதா? பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கக்கூடாதுன்னு சிபிஐ சொல்லுதா அப்படிங்கிறத நமக்கு கேள்வி. நீ பணம் வாங்குற, பணத்திற்காக மலம் திங்கிற, அதை வந்து நாங்கள் ஏற்கிறோம். ஆனால் அதற்காக இப்படியா குலைப்ப, இப்படி இப்படி மானங்கெட்டு போய் வெக்கங்கெட்டு போயா குலைப்ப? இப்போ ஒரு காலத்தில் இந்த செய்தி வாசிப்பாங்க, இப்போ சன் தொலைக்காட்சியெல்லாம் செய்தி வாசிப்பாங்க. அந்த செய்தி வாசிக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது மட்டும்தான் உண்மை. ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் செய்தி போகும். அப்போல்லாம் அப்படி தான். மற்ற எந்த செய்தி சேனலும் கிடையாது, செய்திக்கென்று தனியாக சேனல் கிடையாது. அவங்க சொல்கிற கதையை நம்ம எல்லாரும் நம்பிடுவோம். அவங்க வந்து வானத்தில் வெள்ளைக்காக்கா பறக்குதுனாலும் ஏய் பறா வானத்தில் வெள்ளைக்காக்கா பறந்துச்சாண்டா அப்படின்னு நாம் நம்பிடுவோம். அந்த சூழ்நிலையில தான் நம்ம இருந்தோம். இன்றைக்கி எல்லாருக்குமே தெரியும், இன்றைக்கி வந்து சுப்ரீம் கோர்ட்டில் என்ன ஆர்கியூமெண்ட் நடந்துச்சுன்ற வரைக்கும் வெளியில் வரும். சிபிஐ என்ன அறிக்கை வெளியிட்டிருக்குன்றது முதற்கொண்டு எல்லாருக்குமே தெரியும். நீ மட்டும்தான் அறிவாளிங்கிற மாதிரி சிபிஐ இதுக்கு அனுமதி கொடுக்கலப்பா அப்படின்னு. இது கூட பரவாயில்ல, இது இன்னொரு நாய் ஒன்று சொல்லியிருக்கு,
கரிஸ்மேட்டிக் லீடராக இருக்கிறதுனால இவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டாரு, சாட்சிகளை கலைச்சிட்டாரு, இதனால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்கட்சி வாதங்கள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு.
இதுதான் ஹைலைட்டு. அவர் ஒரு கரிஷ்மாட்டிக் ஹீரோங்க, அவர் ஒரு கரிஷ்மாட்டிக் ஹீரோ. அதனால என்ன ஆகும்னா போயிட்டு அங்கே பார்த்து சாட்சியெல்லாம் கலைச்சிருவாரு. எங்கே போய் பார்த்தா? கரூரில் போய் பார்த்தா சாட்சியெல்லாம் கலைச்சிருவாரு. அப்படி கலைச்சிட்டா மொத்தமாக வீணாக போயிடும். ஆனால் இங்கே வர வச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், மகாபலிபுரத்தில் வர வச்சு பார்த்தோம்னா சாட்சியை கலைக்க மாட்டோம். இது என்னடா தற்குறித்தனத்தை விட கேவலமாக இருக்குடா. தற்குறித்தனத்தை தாண்டிய வேற ஏதாவது வார்த்தைகள் இருக்கான்னு தெரியல இவனுங்கெல்லாம் பேசுறதுக்கு. தவெக ஒரு புது ஸ்டாண்ட் எடுத்திருக்கு. என்னன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ பாதிக்கப்பட்ட சம்பவம் நடந்துச்சு. சம்பவம் நடந்தோடனே எல்லாருமே வருத்தத்தில் இருந்தாங்க. பதினாறு நாள் காரியம் முடிகிற வரைக்கும் மௌன விரதம் இருந்தாங்க. சரி, அதெல்லாம் கூட ஏற்கிறோம். காரியங்கள்லாம் முடிஞ்சிருச்சுல்ல, எல்லாரும் வெளியில் வந்து பேச ஆரம்பிச்சிட்டிங்களே, நீங்கள் பாஜகவுடைய கொத்தடிமையாக போயிட்டீங்க, பாஜக ஆதரவு இருக்கு, இதன் பிறகு எதை வேணால் பேசலான்ற ஒரு நிலைமை இருக்குல்ல. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய செய்தியாளர்கள், உங்களுடைய அதிகாரப்பூர்வ செய்தியாளர்களை செய்தி சேனலுக்கு அனுப்புங்க, அவங்கள பேச சொல்லுங்க. ஆனால் இவனுங்க என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களுடைய ஆதரவாளர்களை அனுப்பிடுறது. எப்படி ஆதரவாளர்கள்? ஆதரவு அவனா அவங்க வந்து இந்த கட்சியை சார்ந்தவங்களாக இருக்க மாட்டாங்க, இந்த கட்சியோட உறுப்பினர்களாக இருக்க மாட்டாங்க. ஆதரவாளர்கள்ன்ற பேரில் வர்றது. அங்கே செருப்படி வாங்கும்போது ரொம்ப அடி வந்து வலிமையாக விழும்போது, ஏம்பா அதை வந்து நீங்கள் தாவேக்காரங்கிட்ட கேளுங்கப்பா அப்படிங்கிறது. ஏன்டா அப்புறம் நீங்கள் எதுக்குடா வந்தீங்க? நான் வெறும் ஆதரவாளர், நான் அந்த கட்சிக்காரன் கிடையாது அப்படிங்கிறது. இந்த ஸ்டாண்டில் தான் ஒருத்தன் வந்து சொல்லியிருக்கான்,
காலையில போயிட்டு சத்திரத்துக்கான அட்வான்ஸ் கொடுக்குறாங்க, மாலையில திருப்பி சத்திரத்துக்கான அந்த இதை வந்து ரிட்டர்ன் பண்றாங்க.
மண்டபத்தில் கொடுத்த வாடகையெல்லாம் திருப்பி கொடுத்துட்டாங்க. மண்டபத்துக்கு வாடகை கொடுத்துட்டு உடனே வந்து திருப்பி கொடுத்துட்டாங்க. கரூரில் வந்து மண்டபமே கிடைக்கல, போலீஸ்காரங்க அனுமதியே கொடுக்கல. எப்படியெல்லாம் பாருங்களேன், காவல்துறை உடனே ப்ரெஸ் மீட் வைக்கிது, எங்ககிட்ட அவனுங்க அனுமதியே கேட்கல, நேரடியாக கோர்ட்டுக்கு போயிட்டாங்கன்னு. எப்படி காவல்துறைகிட்ட அனுமதி கேட்கறது இல்லை, ஆனால் அனுமதி கொடுக்கறதில்லன்னு சொல்லிட்டு காவல்துறை மேலே பழி போடுறது.
இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க, இந்த கூட்ட நெரிசலுக்கு காரணம் திமுக அரசு தான், எங்களுக்கு வந்து இருபத்தி ஏழாம் தேதிக்கு இருபத்தி ஆறாம் தேதி தான் அனுமதி கொடுத்தாங்க அப்படின்னு. சரிப்பா, நீங்கள் எப்போ அனுமதி கேட்டீங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் இருபத்தி அஞ்சாம் தேதி கேட்டோம். இப்படி சொல்லலை, நாங்கள் இருபத்தஞ்சாம் தேதி கேட்டோம், இருபத்தாறாம் தேதி அனுமதி கொடுத்தாங்க, இருபத்தி ஏழாம் தேதி நிகழ்ச்சி. இப்படி சொல்லவே இல்லை. இருபத்தி ஏழாம் தேதி நிகழ்ச்சிக்கு ஏன்டா இருபத்தஞ்சாம் தேதி போய் நீங்கள் அனுமதி வாங்கினீங்கன்னு கேட்கல. நாங்கள் வந்து இருபத்தி ஏழாம் தேதி நிகழ்ச்சிக்கு இருபத்தி ஆறாம் தேதி தான் அனுமதி கொடுத்தாங்கன்ற மாதிரி போகிற போக்கில் காவல்துறை அனுமதி கொடுக்கல, மண்டபம் திருப்பி கொடுத்துருச்சு அப்படின்னு என்னென்னவோ உருட்டுறானுங்க. இது எல்லாத்துக்கும் மேலே ஹைலைட்டான விஷயமே இதுதான்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு குறுக்கு சந்து. அவர் அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டே வர முடியாதுங்க, நூறு சதவீதம் முடியாது.
விஜய் எவ்வளவு எளிமையானவர், எவ்வளவு எளிமையானவர் பாருங்க. காமராஜரை தன்னுடைய கொள்கை தலைவராக ஏற்றவர் சொல்றார். அவங்க வந்து அந்த இடம் குறுக்கு சந்துங்க, அது குறுக்கு சந்து, சின்ன சின்ன வீடுங்க, ஒரு குனிஞ்சபடியாக உள்ளே போகணும், அதெல்லாம் அவரால் முடியாதுங்க, அதெல்லாம் அவரால் முடியாது. எளிமையின் சிகரம் அவர், அதெல்லாம் அவரால் முடியாது. அதுக்காகத்தான் பெரிய ஒரு ஸ்டார் ஹோட்டலில் ரூம் புக் பண்ணி நாங்கள் வர வச்சு பார்த்தோம். விஜய் வந்து கரூருக்கு போகிறதெல்லாம் சாத்தியம் இல்லாதது. எப்படி நாளைக்கு வந்து ஒரு பெரிய நோய் தொற்று வந்துருச்சு, வெள்ள பாதிப்பு வந்துருச்சு, எல்லோரும் எல்லாம் வெள்ள வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்க, பெரிய இந்த ஒரு கொரோனா மாதிரியான ஒரு தொற்றில் பாதிக்கப்பட்டவங்க, ஒரு பெரிய அளவில் உயிர் சேதம் ஆகுது, இல்லை வந்து ஒரு இயற்கை சீற்றம் வருது, இதையெல்லாம் நடந்தாலும் எல்லோரும் வாங்கப்பா அங்கே வர முடியாது, அவர் அங்கே வந்து வெள்ளம் நிற்கும், மழை பெய்யும், அங்கே வந்து ஈரத்தெல்லாம் அவர் கால் வைக்க மாட்டார். இதற்கு பெயர் தான் பண்ணையார் மனநிலை, புரியுதுங்களா? இதுக்கு பேர் தான் பண்ணையார் மனநிலை. இதிலேருந்து வெளியில் வராமல் எதையுமே சாதிக்க முடியாது. அதுலேருந்து விஜய் ஒருபோதும் வெளியில் வரவும் மாட்டார். இதுக்கப்புறம் வந்தாலும் பிரயோஜனம் இல்லை. இதுக்கப்புறம் நீ வயசுக்கு வந்தா என்ன வரலன்னா என்னங்கிற மாதிரி தான் போய் மொத்தமாக அடகு வச்சாச்சு, மொத்தமாக பாஜகவில் போய் உள்ளே விழுந்தாச்சு. அது புதக்குழி, புதக்குழியிலேருந்து மீண்டு வந்ததாக சரித்திரமே கிடையாது. அவ்வளோ பெரிய அதிமுகவே புதக்குழியில் சிக்கி இன்ன வரைக்கும் வெளியில் வர முடியாமல் தவிக்குது. நீ எல்லாம் எம்மா துண்டு, கதை முடிஞ்சிருச்சு. உங்களை தின்று பாஜக வளரும், அதில் மாற்று கருத்தில். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்குமாறு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.